உங்களுக்கு தெரியுமா சாம அரிசியின் ரகசிய பலன்களை பற்றி? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சாமை களியுண் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி புறநானூரில் சாமையை களியாக செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போது அந்த காலத்தில் இருந்தே சாமை பயிர், அதாவது சிறுதானியங்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்கங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். அதில் சாமையும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆதாரமாக புறநானூறு இருக்குது. இந்த சாமையை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். சாம அரிசி வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இந்தியா தான் ரொம்ப முக்கியமான இடமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போது அதை குறைக்கக்கூடியது, சர்க்கரை நோயை குறைக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் வராமல் பாதுகாக்கிறதுக்கும் ஆரம்பத்துலேருந்து சாமை எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது உடலுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சலுக்கு வரக்கூடிய நாவின், அதாவது காய்ச்சல் வரும்பொழுது நம்மளுக்கு வந்து வரக்கூடிய நாவின் வறட்சியாக இருக்குது இல்லையா, அது நீக்கிறதுக்கு இந்த சாமை அப்படிங்கிறது கஞ்சாவோ ஏதாவது ஒரு இதில் குடித்தோம் அப்படின்னா அப்போ வந்து அந்த வறட்சி அப்படிங்கிறது நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கும் இது உதவுது. அதோடு சேர்ந்து வயிற்றுல ஏதாவது புண்ணு இந்த மாதிரி இருந்தால் அதையும் வந்து குணப்படுத்துது. அதோட சளி, ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனை இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இருக்கிறத சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு, அதாவது மருந்தாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது வந்து சாமரிசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் நெல்லை இருக்குது இல்லையா, அந்த நெல்லை நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அரிசியாக எடுத்துக்கிறது, அதில் கிடைக்கக்கூடிய சத்து இதில் 7 மடங்காக கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இரும்பு சத்து இதில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும், ரத்த சோகையை நிவர்த்தி செய்கிறதுக்கு இந்த சாமரிசி உதவுது அப்படிங்கிற மாதிரியும், அதேமாதிரி எலும்புகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தசைகளை வலுவுபடுத்தக்கூடியதாகவும், முதுகு வலி மூட்டு வலியாக உள்ளவங்களுக்கு இது தினசரி எடுத்துக்கிறதுனால அது வந்து குறைஞ்சி உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் உறுதியாகிறதுக்கு இது மிக சிறந்ததாகவும் சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய சத்து வந்து நார் சத்து, புரதம், கொழுப்பு, தாது உப்புகள்,
தேவையான மாவுச்சத்து இதில் இருக்கிறதாகவும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இதை நம்ம, அதாவது சாமரிசி எடுத்துக்கிறதுனால மாரடைப்பு போன்ற முக்கியமான பிரச்சனைகளும் வந்து தவிர்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சாமரிசியை எந்த முறையிலலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா சோறாக எடுத்துக்கலாம், பாயாசம், கிச்சடி, தோசை சுடுறது, முறுக்கு, உப்புமா, அதே மாதிரி பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சோறோட தயிர் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் இன்னும் சுவையாக இருக்கும். அப்போது இந்த உணவை சாமை எடுத்துக்கும் பொழுது இதனால் ஆமை போல் நம்மளுக்கும் வயசு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மளுடைய வயசுக்கும் ஆரோக்கியத்துக்கும்
உடலுக்கும் ரொம்ப முக்கியமானது சாமை. இதை எடுத்துக்கிட்டு நாமளும் பயன்பெறுவோம், ஆரோக்கியத்தையும் காத்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.